வணக்கம் மாணவ செல்வங்களே, 12ஆம் வகுப்பு இயல் 4 கல்வி கவிதை பேழையில் பாருங்க. இதில் வெற்றி பெற அப்படிங்கிற நம்ம பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. இதில் வெற்றி பெற யார் எழுதினது அப்படின்னா ஆசிரியர் சுரதா, ஓமை கவிஞர் சுரதான்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அவரை பற்றி பார்ப்போம். இப்பாடப்பகுதி கவிஞர் சுரதாவின் துறைமுகம் என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. ஓமை கவிஞர் என்று சிறப்பிக்கப்படும் சுரதாவுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கு, ராசகோபாலன். அப்பெயரை பாரதிதாசன் மீது கொண்ட பற்றுதலால் சுப்புரத்தினதாசன் என்று மாற்றி அதன் சுருக்கம்தான் எனது சுரதா. இவர் நிறைய மரபு கவிதைகள்லாம் எழுதியிருக்காரு. பாரதிதாசன் மீது ரொம்ப பற்று, அதனால பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன, சுப்புரத்தினம் இல்லையா, அது சுப்புரத்தினதாசன். தாசன்னா அடிமை. அப்ப சுப்புரத்தின தாசத்துல எப்படி சுரதான் வந்துச்சு பாருங்க. சு வந்திருக்கா, ரா, அதுக்கடுத்து தா, இந்த மூணு எழுத்துக்கள் சேர்ந்தது தான் சுரதா. இவர் முழுக்க முழுக்க கவிதைகளை கொண்ட ஒரு கவிதை இதழை நடத்தியிருக்காரு. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தா காவிய இதழ். முதல் முதலாக வெளிவந்த கவிதை இதழ் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, இவர் எழுதின நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இதழ்கள் அப்படின்னு பார்த்தா இலக்கியம், ஊர்வலம், சுரதா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டாவது கவிதையில வந்து தேன்மலை, இது சாவின் முத்தம், உதட்டின் உதடு, பட்டத்தரசி, சுவரும் சுண்ணாம்பும், துறைமுகம், வார்த்தை வாசல், எச்சில் இரவு அப்படின்னு நிறைய நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. இப்போ நம்ம பாடப்பகுதியில் கொடுத்துருக்கிறதுல பாருங்களேன், என்னது அப்படின்னு சொல்லி சொன்னா தேன்மலை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும் உள்ளிட்ட பல நூல்களை படைத்துள்ளார். இவர் தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, தஞ்சை பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர். இப்போ செய்யுட்பகுதியை நம்ம பார்ப்போம். முன் கொடுத்துருக்கு இல்லையா. இப்போ உரைநடை எழுதும் முறையும் கவிதை எழுதும் முறையும் வேறு வேறு. இப்போ உரைநடை என்பது மக்கள் பேசும் எளிய சொற்கள். இப்போ நம்ம பாடப்புத்தகங்கள்லாம் உரைநடை செய்யுட்பகுதின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா. அப்போ உரைநடை அப்படின்னா நம்ம பேசுகிற எளிமையான சொற்கள், மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறோமா இல்லையா. அப்போ கவிதை அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன கொடுத்துருக்கு பாருங்க, எதுகை, மோனை, இயைபு, முரண், சந்தம் முதலிய யாப்பிலக்கண நெறிகளுக்கு உட்பட்டு அமைவதுக்கு பேரு அது கவிதைன்னு சொல்லி சொல்றோம். சிறந்த கவிதை உருவாக கல்வி பெரும் துணையாக நிற்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப பாடப்பகுதியை பாருங்க. இவர் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்னா உரைநடை வேறு, கவிதை வேறு. அதுக்கு நிறைய ஓமைகளை கையாண்டு இருக்கார் பாருங்க. விண் வேறு, விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் முகிலும் வேறு. இப்ப ஆகாயம் இருக்கு, அது வேறு. ஆகாயத்துல விண்வெளியில இயங்குகின்ற வெண்மதி அப்படின்னு சொல்லி சொன்னா நிலவை சொல்லியிருக்கு, புரிஞ்சுச்சா? அதுக்கடுத்து செங்கதிரன் அப்படின்னு சொல்லி சொன்னா சூரியனை சொல்லியிருக்கு. முகிலும் மேக கூட்டங்களும் வேறு. அது தன்னுடைய திசையில அதாவது தன்மைக்கேற்ப இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்காரு. அப்புறம் பாருங்க, மண் வேறு. இப்போ மண்ணிலே நிறைய வகைகள் வந்து புவியியலில் படிச்சிருப்போம். என்னென்ன மண் அப்படின்னா சரளை மண், செம்மண், கரிசல் மண், பாலை மண், அந்த மாதிரி நிறைய மண் வகைகள் படிச்சிருப்போம். அந்த மண்ணில் வந்து நிறைய தாவரங்கள் விளையக்கூடியது, சத்து நீர்வளம் மிகுந்தது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? மண்ணோடு கலந்திருக்கும் மணல் வேறு. இப்போ மணல் வேறு அப்படின்னா துகள் துகளாக இருக்கும். பாறையிலேருந்து இதானது தான் மணல் வேறு, மணல்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் மண் வேறு. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்க? மண்ணோடு கலந்திருக்கும் மணல் வேறு. இப்போ பனித்துளி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ காலையிலலாம் நீங்கள் எந்திரிச்சோன்னா பார்ப்பீங்க 7 மணிக்கு. இப்போ இது சிறப்பு வகுப்புலாம் 10th 12th இருக்கும்போது காலையில் நம்ம பார்ப்போம். இலை செடிகள்லாம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் பனி அப்படியே துளி துளியாக இருக்கும். சூரிய ஒளி பட்டும் போது அப்படியே ஒரு வெளிச்சமாக தெரியுமா இல்லையா? கொஞ்ச நேரம் ஆனோன்னு இதாயிரும், போயிடும் சூரிய வெளிச்சம் பட்டோன்னே. அந்த பனித்துளி வேற, மழையும் வேறு, முத்து முத்தா விழுகின்ற மழையும் வேறு, ரெண்டும் ஒன்றும் அல்ல. பனித்துளி வேற, மழை வேற அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, புண் வேறு. புண் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன சொல்லலாம்? கீழே விழுந்துற, ஓடி போகும்போது கீழே விழுந்துடாதன்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? விழுகும்போது என்ன ஏற்படுது? காயம் ஏற்படுது. அதுக்கு பேரு என்ன சொல்றோம்? இது புண் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வீரர்களின் விழுப்புண் வேறு. இப்போ எதிரிகளோட, எதிரி நாட்டோட போரிடுறோம். அப்போ போரிடும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் புண் ஏற்படுது, எதிர்த்து நின்று சண்டை போடுறோம் நாட்டுக்காக இல்லையா? அந்த மாதிரி உடம்பு பூரா இருக்கிற காயங்களுக்கு வேறு விழுப்புண் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நாட்டுக்காக எத்தனையோ தியாகங்கள் பண்றாங்களா இல்லையா? இப்போ நம்மளுடைய படை வீரர்களை பாருங்க, மழையும் பார்க்காம வெயிலும் பார்க்காம பனியும் பார்க்காம எத்தனை கஷ்டப்படுறாங்க இல்லையா? அவங்களுடைய புண்ணுக்கு பேரு தான், காயங்களுக்கு பேரு விழுப்புன்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, புகழ் வேறு. இப்போ நம்மளுடைய செயல்கள், நற்செயல்கள் செஞ்சு அதனால அடைகிறதுக்கு பேரு தான் புகழ்னு சொல்லி சொல்றோம். நேற்று கூட யாருடைய பிறந்த நாள் கொண்டாடணும்? அப்துல் கலாமுடைய பிறந்த நாள் கொண்டாடணுமா இல்லையா? அவருடைய எளிமையான செயல்னால, அறிவுனால, நாட்டுக்கு அறிவு விஞ்ஞான வளர்ச்சிக்காக எத்தனையோ வகையில புகழ் அடைஞ்சார் இல்லையா? அவர் இன்னும் நம்ம என்ன செய்யறோம் நினைக்கிறோம். அது மாதிரி அப்துல் கலாமை பார்த்தோம். அதுக்கடுத்து காமராஜரை பார்ப்போம். காமராஜர் அப்படின்னு சொல்லி சொன்னா கல்விக்கண் பார்க்குறோம் இல்லையா? அவர் வந்து என்னது, இறந்து போகும்போது அவருக்கு சொந்தமா இருந்தது என்ன அப்படின்னா, அவருடைய கார் வந்து யாருக்கு சொந்தமா இருந்தது? எதுவுமே இல்லை. கார் வந்து அவருடைய கட்சி, காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கிடுச்சான். அவருடைய வீடை வந்து அரசாங்கம் எடுத்துக்கிடுச்சான். அந்த மாதிரி புகழடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? நான் எடுத்துக்காட்டுக்காக காமராசரையும் அப்துல் கலாமும் சொல்லியிருக்கேன். அடுத்து பாருங்க, செல்வாக்கு. இப்ப இது பணத்தாலேயோ கட்சியினாலேயோ இந்த மாதிரி சாதியினாலேயோ நிறைய செல்வாக்கு பெற்றவங்க இருப்பாங்க. அவனுக்கு என்னடா செல்வாக்குள்ள பையன் பொழைச்சிக்கிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு பேர் தான் செல்வாக்கு. இப்ப புகழ் வேறன்னு சொல்லி சொல்றோம், செல்வாக்கு வேறுன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அதுக்கடுத்து பாருங்க, காணும் கண் வேறு. ஒரு பொருளை எல்லாரும் சாதாரணமா பாக்குறோம், மனித நேயத்தோட பாக்குறோம். அப்புறம் சிலரை பார்த்தோம்னா இவெல்லாம் ஒரு மனுஷன் அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கும் இல்லையா? கண் வேறு, கல்வி கண் வேறு. இப்ப வந்து அறிவோட எந்த பொருளையும் புரிஞ்சுக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேரு கற்றார் மட்டும் போதாது, அதன்படி நடக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கல்விக்கண். கல்விக்கண் காமராஜர்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? அதுதான் சொல்லியிருக்கு. கல்விக்கண் வேறு, கண்ணு வேறு, கல்விக்கண் வேறு. திருவள்ளுவரே சொல்றாரு, என்னது கற்ற படிப்பில்லாம கல்லாத ஒரு கண்ணு வந்து என்ன அது புண்ணுன்னு தான் சொல்லியிருக்காரு இல்லையா? அதான் கற்றார் கவிநடையும் உரைநடையும் வேறு. இதுல கற்றவங்களுடைய கவிதையும் உரைநடையும் வேறு வேறு அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கு. அடுத்து பாருங்க, ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றோம். அரிசி அப்படின்னா எல்லாரும் பார்த்துருக்கீங்களா இல்லையா? அப்ப அதை ஆக்கும் வரை, ஆக்குறதுக்கு முன்னாடி, சோறாக்குறதுக்கு முன்னாடின்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? அதை அரிசின்னு சொல்றோம். உலையில போட்டு அது சாப்பாடு ஆயிடுச்சுன்னா அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? சோறுன்னு சொல்லி சொல்றோம். அதுதான் சொல்லியிருக்கு அரிசி வேறு. ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சோறென்றும் சொல்கின்றோம். பூக்கும் வரை அரும்பென்றும் பூத்த பின்னே பூவென்றும் சொல்கிறோம். போல் சொல்லை சேர்க்கின்ற நேரத்தில் எதுகை மோனை சேர்க்காமல் அடியளவை அறிந்திடாமல் வார்க்கின்ற வடிவம்தான் வசனம். யாப்பில் வந்தடங்கும் வார்த்தைகளே கவிதையாகும். இப்போ வந்து ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தா எதுகை மோனையெல்லாம் இருக்கும் இல்லையா? எதுகை மோனை சேர்க்காமல் சொல்லை சேர்க்கின்ற நேரத்தில் எதுகை, இப்போ நம்ம பேசும்போது எதுகை மோனை ஒரு சில நேரங்களில் இருக்கும். எதுகை மோனையும் சேர்க்காம அடி அளவையும் அறிந்திடாம எத்தனை அடின்னு சொல்லி சொல்லாம வார்க்கின்ற வடிவத்துக்கு பேரு வசனம்னு சொல்லி சொல்றோம். இப்ப சினிமா திரைப்படங்கள் எல்லாம் வசனம் இருக்கா இல்லையா? இப்ப நம்ம பேசுறதும் வசனம்தான். அதுக்கடுத்து யாப்பில் வந்தடங்கும் வார்த்தைகளை. யாப்பு உறுப்புகள் படிச்சிருப்போம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போமா இல்லையா? இதெல்லாம் கவிதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் சொல்லி சொல்லியிருக்கோமா இல்லையா? இந்த மனப்பாட பகுதியை ஒரு பள்ளி மாணவி அழகா பாடியிருக்காங்க, கேட்போமா?
விண் வேறு விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் முகிலும் வேறு, மண் வேறு மண்ணோடு கலந்திருக்கும் மணல் வேறு பனித்துளியும் மழையும் வேறு, புண்வேறு வீரர்கள் விழுப்புண் வேறு புகழ் வேறு, செல்வாக்கு வேறு காணும் கண் வேறு கல்விக்கண் வேறு, கற்ற கவி நடையும் உரை நடையும் வேறு வேறு.
இருந்தால் சாறு வரும், பழுத்திருந்தால் சாறு வரும். இப்போ மாங்காய் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மாம்பழம் வந்து என்னவாகுது? பழுத்துருச்சுன்னா நல்ல சாறு இருக்குமா இல்லையா? அதுதான் சொல்லியிருக்கு. வயலில் தண்ணீர் பாய்ந்திருந்தால் ஏறுகள் வரும். வயல் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ பாருங்க, வயல் இருக்கா இல்லையா? அதுல என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா இது மழை பெய்யும். மழை பெஞ்சோன்னா கிராமங்கள்லாம் என்ன செய்வாங்க, காலையில் ரொம்ப சந்தோஷமா அந்த ஏர் மாடு சத்தம் கேட்கும் பயங்கரமா. அதைத்தான் சொல்லியிருக்கு. தண்ணீர் பாய்ந்திருந்தால் ஏர்கள் வரும், பழுத்திருந்தால் எப்படி சாறு வருமோ அது மாதிரி வயல்ல வந்து தண்ணி பாய்ஞ்சிருந்தா மழை பெஞ்சிச்சுன்னா என்ன இருக்கும், தண்ணி பாய்ச்சி இருந்தோம்னா என்ன செய்யும், ஏர்கள் வரும். ஏர் மாடு பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதுபோல இங்கே எழுந்திருந்தால் அசைகள் வரும். எழுத்திருந்தால், எழுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா எழுத்துக்கள் சேர்ந்தது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அசைகள்னு சொல்லி சொல்லுவோம். எழுத்துக்கள் சேர்ந்திருந்தா அதுக்கு பேர் என்ன சொல்றோம், அசைகள். இப்ப வந்து அழகிட்டு வாய்ப்பாடெல்லாம் படிச்சிருப்பீங்களா இல்லையா? அந்த இரண்டு சீரின் இடைவெளியில் தலைகள் வேறு வரும். இப்ப முதல் சீரு அதுக்கடுத்து ரெண்டாவது சீருன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? முதல் சீருடைய வருஞ்சீருடைய ஈற்றசையும் அடுத்த சீருடைய முதல் சீரும் சேர்ந்ததுக்கு பேரு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா தலைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அதுதான் சொல்லியிருக்கு. இரண்டு சீரின் இடைவெளியில் தலைகள் வரும். இப்ப ரெண்டு சீர் இருக்கு, திருக்குறள்ல பார்த்திருப்போம். இதுல இடைவெளியில் கடைசி அசை இருக்கு, தலைகள் முதல் அசை இருக்கு, ரெண்டு சேர்ந்திருக்கு பேரு தலைன்னா நேரொன்று ஆசிரியர் தலை, நிரொன்று ஆசிரியர் தலை, ஏச்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை அப்படின்னு சொல்லி தலைகள் படிச்சிருக்கோமா இல்லையா? அந்த தலைகளை தான் சொல்லியிருக்கு. தலைகள் சென்றே அழைத்திருந்த அடிகள். அந்த தலைகள் சேர்ந்தது என்ன சொல்லியிருக்கு, அடிகள்னு சொல்லியிருக்கு. அடியின் கீழே அடி இருந்தால் தொடைகள் வரும். இப்போ மோனை எதுகை, அடிமோன அடி எதுக, சீர்மோன சீர் எதுகைன்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? அதைத்தான் சொல்லியிருக்கு. தொடையற்ற பாடல் நடையற்று போகும் அப்படின்லாம் பார்த்திருக்கோம் இலக்கிய நயம் பாராட்டுதல். அதைத்தான் சொல்லியிருக்கு. தொடைகள் நன்கு செழித்திருந்தால் பாக்கள் வரும். இந்த தொடை நயம்லாம் இருந்துச்சுன்னா பாட்டு நல்லா இருக்கும். எதுகை, மோனை, முரணு, சந்தம் இந்த மாதிரிலாம் பார்த்தோமா? இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ கவிதை எழுது மாணவனே, கவிதை எழுது. இப்ப மாணவர்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா பள்ளியில வந்து ஏதோ ஒன்று கிறுக்கி எழுதுற மாதிரி நோட்ஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருப்பான். அது பார்த்தா கொஞ்ச நேரம் அந்த நோட்டை எடுத்து பார்த்தோம்னா ஏதோ கிறுக்கி இருப்பான். பார்க்க சில வந்து கவிதை வடிவங்கள் இருக்கும், முயற்சி செய்யறான், பாராட்டப்பட வேண்டியது. இப்ப நம்ம வந்து நிறைய இப்ப பாட புத்தகத்துல 12th தமிழ்ல வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா படைப்புகள் தான் நிறைய இருக்கும். கொஸ்டின் ஆன்சர்லாம் படிச்சு வினா விடைகள்லாம் படிச்சு எழுதணும்னு இருக்காது. பாதிக்கு மேல கற்பனையோட எழுதுற மாதிரி தான் வினாக்கள்லாம் வருது இல்லையா? அதனால படைப்பு நலன்கள் இருக்கணும், அதைத்தான் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தொடைநயம் தெரிஞ்சிருச்சுன்னா கவிதை வந்து எளிமையா எழுதலாம், சிறப்பாகவும் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பாரு, தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும். இப்ப தேமா புளிமான்னா மரத்துல மாம்பழம் இருக்கு இல்லையா, மாங்காய் இருக்கு. அதுக்கடுத்து புளிமா, புளிய மரத்துல என்ன இருக்கும், புளி இருக்கும். அதே மாதிரி அழகிட்டு வாய்ப்பாடுல நம்ம திருக்குறளே இருக்கு இல்லையா, திருக்குறள் பார்த்திருப்போம். அதுல வந்து நம்ம பிரிக்கும் போது அசைகளை சேர்த்து பிரிக்கும் போது நேரசை நிறையசைன்னு சொல்லி சொல்றோம். அது மாதிரி நேர் நேர் வந்தா தேமா, நிறை நேர் வந்தா என்னது புளிமா அப்படின்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? அதைத்தான் சொல்லியிருக்கு. தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும், சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும். சீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா தேமாங்கா புளிமாங்கா அப்படின்லாம் சொல்றோமா இல்லையா? அந்த சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும். இப்போ ஓமையை சொல்லியிருக்காரு, தேமா புளிமான்ங்கிற மாதிரி நம்ம சீர்களிலும் காய்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கு.
ஏமாந்தால் தலைதட்டும் வெள்ளைப்பாட்டின். இப்ப திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொன்னா வெண்பான்னு சொல்லி சொல்றோம். வெண்பாவுல என்ன சீர் வரும்? இறுதி சீர், நேர், மலர், காசு, பிறப்புன்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? அப்ப இதுதான் காசு தரும் செடியில் பூத்த பூ மீது வண்டு வந்து தெங்கும். இன்னைக்கு கூட ஒரு செடி பார்த்தேன். செடியில வந்து அழகா ஒரு பூச்சிட்டு, தேன் சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து வந்து அழகா வந்து நிக்குது. அது மாதிரி நல்ல பாடல்கள், இப்ப சினிமா பாடல்கள் அந்த காலங்கள்லையும் இக்காலங்கள்லையும் நிறைய பாடல்கள், வைரமுத்து பாடல்கள், கண்ணதாசன் பாடல்கள், இதெல்லாம் இப்போ புகழ் இருக்கா? அழியாத புகழ் இருக்கா? அதே வந்து இவரே ஒரு சுரதாவே அழகா எழுதியிருப்பார் ஒரு தத்துவ பாடல். அதை கேளுங்க. அந்த பாடல் இன்னும் கூட எத்தனையோ தலைமுறைகள் மாறினாலும் அந்த பாடலை, தத்துவ பாடலை கேட்பாங்க. ஒரு ஆசிரியை பாடியிருப்பாங்க, கேளுங்க. சாமானிய மக்களுக்கு
அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, ஆடியடங்கும் வாழ்க்கையடா. முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்ல கட்டிலடா, ஆடியடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா.
சாமானிய மக்களுக்கும் விளங்கும் வண்ணம் தமிழ் கவிதை தர வேண்டும் இந்த நாளில். ஒரு காலத்துல இலக்கணம் இலக்கணம்னு சொல்லிட்டு இது மக்களையே ஒரு புரியாத மாதிரி கொண்டு போனாங்க. இப்ப பாரதியார்லாம் வந்த பிறகுதான் அந்த தமிழ் கவிதை வந்து எளிமையானதாக எல்லா மக்களுக்கும் புரியக்கூடியதாக இருந்துச்சு. இப்ப ஒரு எடுத்துக்காட்டு இசையிலே நம்ம சொல்லலாம். இளையராஜாவுடைய இசை, AR ரஹ்மானுடைய இசையெல்லாம் மேற்கத்திய இசையோட சேர்த்து நல்லா கொண்டு வந்தார். இப்ப பாடலா சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை அப்படின்லாம் இருக்கு. அப்ப வெள்ளை ரோஜாவே அப்படிங்கிற மாதிரி நிறைய பாடல்கள்லாம் வந்துச்சு. இளையராஜா பயங்கர ஹிட்டாச்சு இல்லையா? இந்த மாதிரி எல்லா சாதாரண மக்களுக்கும், எல்லா மக்களுக்கும், படிச்சவங்க படிக்காதவங்க எல்லா மக்களுக்கும் புரியக்கூடிய வகையில தமிழ் கவிதை இருக்கணும் அப்படிங்கிறத தான் இவர் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து பாருங்க, எரிவினில் பயிர் விளையும், சிறந்த கேள்வி எழுப்புவதால் ஆராய்ச்சி விளவும். இப்ப நல்ல செடி வளர்றதுக்கு என்னென்னமோ உரத்தை வாங்கி போடுவோம். ஆர்கானிக் இயற்கை உரம்லாம் இப்ப போடுறோமா இல்லையா? அது போட்டாதான் நமக்கு நோய் நொடியெல்லாம் வராது, சரியா? அதுக்கடுத்து பாருங்க, சிறந்த கேள்வி எழுப்புவதால். இப்ப வந்து கபசுர குடிநீர் மத்திய அரசு குடிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கான். அப்ப நீதிமன்றத்துல கேட்டிருக்காங்க, மதுரை நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன் கபசுர குடிநீரை குடிக்கணும், இந்த சித்த மருத்துவத்துக்காக நிறைய நீங்க கோடிக்கணக்கில் ஒதுக்கியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் நடக்கிற நீதிகளை அநியாயங்களை கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். பொதுவாக நான் சொல்றேன் இல்லையா? இந்த சிறந்த கேள்வி எழுவுவதால் என்னது ஆராய்ச்சி விலை. சிலர்லாம் பாடம் நடத்தும் போது தேவையில்லாம பயனில்லாத வினாக்கள்லாம் கேட்பாங்க. அது கிடையாது. பயனுள்ளதாக நம்மளுடைய கேள்விகள் வந்து எவ்வாறு இருக்கணும் அப்படின்னா பயனுள்ளதாக இருக்கணும். அந்தி இரவு, இப்ப அந்தி மாலை நேரம்னு சொல்லி சொல்ற மாதிரி அந்தி இரவு நேரத்துல என்ன செய்யும்? குளிர் அடிக்கும் இல்லையா? அதைத்தான் சொல்லியிருக்காரு பாருங்க. அந்தி இரவினிலே குளிர் விளையும் நுணுக்கத்துடனே எழுத்தண்ணி முன்னோர் போல் கற்று வந்து. மதிப்பெண் அடிப்படையில ஒரு சிலர் படிப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பாருங்க, நுணுக்கத்துடனே எழுத்தெண்ணி முன்னோர் போல் கற்று வந்தால். அந்த காலங்கள் எல்லாம் படிப்புகள் எல்லாம் சரி, திரைப்படங்கள் எல்லாம் பார்த்து அறம் பொருள் இன்பம் வர்ற மாதிரி இருக்கும். படிச்சிருந்தா இந்த மனுஷன் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கும். அதைத்தான் சொல்லியிருக்கு பாருங்க. அறம்பொருள் உள்ளத்தில் விளையும். இப்ப படிச்சுட்டு எத்தனையோ பேர் தவறான செயல்கள்லாம் இருக்காங்க. அப்ப படிக்கும்போது நல்லா புரிஞ்சு அந்த அறத்தோட மாரல் சப்போர்ட்னு சொல்லி சொல்றோமா இல்லையா, அது இருந்துச்சுன்னா அந்த அறிவுல என்ன இருக்கும் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், IAS படிச்சிருந்தா கூட ஒழுக்கமானவனா இருக்கணும், அறிவானவனா இருக்கணும், அதனாலதான் புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். எத்தனையோ பேரு படிச்சிருக்காங்க, அப்ப கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அறம் இல்லாதனால அவங்களுக்கு புகழ் கிடைக்காது இல்லையா? அதான் அறம் பொருள்கள் உள்ளத்தில் விளையும், மிஞ்சும் அறிவினில் புகழ் விளையும். இவற்றையெல்லாம் பெரும்பாலும் அறியாமல் எழுதுவோருக்கு புகழ் எங்கே? ஏதோ பாட்டு எழுதுறேன்னு எழுதக்கூடாது, சரியா? நாட்டுக்காக ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதைத்தான் சொல்லியிருக்காரு, பெரும்பாலும் அறியாமல் எழுதுவோருக்கு புகழெங்கே சிறப்பெங்கே விளையக்கூடும். இதுல பாவகை என்ன அப்படின்னா, போன தேர்வுகள் எல்லாம் வந்து என்னன்னா பாவகைக்கு 2 மதிப்பெண் கொடுப்பாங்க. இப்போ உள்ள பாடங்கள்ல வந்து மதிப்பெண் கிடையாது. ஆனாலும் அதனால மாணவர்கள் அதுல ஒரு கருத்து அவ்வளவு கவனம் செலுத்துறது கிடையாது. பாவகை அப்படின்னா எண் சீர் அப்படின்னு கொடுத்துருக்க இல்லையா? மொத்தம் எத்தனை சீர் இருக்கு? 8 சீர் இருக்கு இல்லையா? அதனால எண் சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நன்றி மாணாக்க செல்வங்களே.